இந்த திராவிஷ் ஊபீஸ் மொத்தமாக என் மேலே விஷத்தை கக்கிறதையும் அதில் எந்த விதமான உண்மையும் இல்லைங்கிறதையும் இவங்களுடைய அபாண்ட பொய்களையும் ஆபாச பொய்களையும் கட்டுக்கதைகளையும் மிக தெளிவாக ஒரு காமன் மேன் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. என் பக்தர்களுக்கு நான் சொல்கிற மிகப்பெரிய வாழ்க்கை சத்தியம், வாழ்க்கையை வாழ்வதற்கான சத்தியம், உங்கள் டைமு, ட்ரெஷரு, டேலண்ட்டு மூணையும் நீங்கள் கிரியேட்டிவாக இந்த உலகத்துக்கு பண்ண வேண்டிய கான்ட்ரிபியூஷன்ஸை ஃபோக்கஸ்டாகவே வச்சுருங்க. என்னுடைய எதிர்வினைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மினிமமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் ரொம்ப மினிமமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலான நேரத்தில் அவர்கள் கட்டமைக்க முயற்சிக்கின்ற பொய்யான பிரதிபிம்பம் அதை வலுவிழக்கச் செய்து விடுவதாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. 2 பேர் என்னை உண்மையிலேயே வெறுக்கிறாங்கன்னா 2 லட்சம் பேருக்கு மேல என்னை பற்றி பொய்யாக திராவிஷ கும்பல் வடிவமைத்த அந்த அபாண்ட பொய்களாலும் ஆபாசத்தாலும் நிறைந்திருக்கும் மாயமான அந்த பிம்பம், பொய் பிம்பத்தை தான் 2 லட்சம் பேர் வெறுக்கிறாங்க. ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். 2 பேர் உண்மையிலேயே என்னை வெறுக்கிறாங்கன்னா என்னை பற்றி தவறாக ஆபாசமான பொய்களாலும் அபாண்டமான பொய்களாலும் திராவிஷ கும்பல் ஆக்கி வைத்த தவறான பிம்பத்தைத்தான் 2 லட்சம் பேர் வெறுக்கிறார்கள். நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். எது உண்மையில் வெறுக்கப்படுகிறது?
ஒருவேளை வெறுப்பு இருந்தால் கூட அது திணிக்கப்பட்ட தவறான கருத்தும் பொய் சார்ந்த பிம்பத்தினாலும் தானே தவிர, பொய்யாலேயே கட்டி வைக்கப்பட்ட பிம்பத்தால் தானே தவிர, அந்த பிம்பத்தைத்தான் அவர்கள் வெறுக்கிறார்களே தவிர என்னை வெறுக்கவில்லை. இந்த தெளிவு, if there are only two people who hate me, the false identity image created about me is only hated by 2 lakh people. So the Dravish boys, Dravish gang created a false, abusive image of me, which is hated by 2 lakh people, not the real me.